Hi friends, welcome to DJ channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, காட்டுப்பள்ளி அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள ஏரியில் ஃபுல்லாக மீன்கள் ஒரு ton கணக்கில் இறந்துருக்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த மேலே உள்ள வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். அது அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்து முகதாரம் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இது வந்து சென்னை பெரிபெரியல் ரிங் ரோடு அமைச்சிட்டு வராங்க. காட்டுப்பள்ளி டு மகாபலிபுரம் அந்த ரோடாக தான். காட்டுப்பள்ளி துறைமுகத்திலிருந்து இவ்வளோ கிட்ட உள்ள வில்லேஜில் இந்த மாதிரி மீன்கள் இறந்து உள்ள காரணத்தை நம்ம அறிஞ்சிக்கிறதுக்காக அந்த வில்லேஜ் உள்ள இடத்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். காட்டுப்பள்ளியிலேருந்து எவ்வளோ கிட்ட இருக்கு. இதுதாங்க அந்த ஏரி அமைந்துள்ள இடம். கரெக்டாக அந்த லொக்கேஷன் இதுதான். இது கிராம மக்களிடம் கேட்டப்போ அது வந்து வெயில் சூட்டுனால இறந்து போச்சு மீன்கள் அப்படின்றாங்க. நம்ம டிஜே சேனலு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் அண்ட் like comment பண்ணி விட்டுருங்க. நம்ம மேலே பார்க்குறது தாங்க சென்னை பெரிபெரியல் ரிங் ரோட். இது வந்து காட்டுப்பள்ளியிலேருந்து மகாபலிபுரம் வரைக்கும் ஜாயின் பண்ணுறாங்க.